Hi friends, welcome to our channel Kalam Dreams Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட டெலிகிராம் சேனலில் ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு, தமிழுக்கும் அண்ட் ஹிஸ்ட்ரிக்கும். ஓகேங்களா? கிட்டத்தட்ட வந்து ரெண்டு ஃபஸ்ட் டெஸ்ட் பேட்சுமே வந்து கரெக்டாக கம்ப்ளீட் ஆகிற லெவலுக்கு தான் இருக்குது இப்போதைக்கு. ஓகேங்களா? ஏன்னா நம்ம 12th தமிழ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணோம். 12th, 11th, 10th, 9th, 8th வரைக்கும் கம்ப்ளீட்டடாக முடிஞ்சு. இன்னும் 7th Tamil, 6th Tamil முடிஞ்சால் இந்த ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து தமிழுக்கானது முடிஞ்சிடும். ஓகேங்களா? இந்த ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச்சில் நான் இது வரைக்கும் ஜாயின் பண்ணலைன்னா நம்மளோட பிளேலிஸ்ட் இருக்கும். ஓகேங்களா? பிளேலிஸ்ட்டில் போயிட்டு செக் பண்ணி பார்த்தீங்கன்னா 12த்லேருந்து எல்லாத்தையுமே அதில் ஆட் பண்ணியிருப்போம். ஓகேங்களா? நீங்கள் 12th Tamil இப்போ இயல் 1 படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இயல் 1 படிச்சுட்டு ஃபஸ்ட்டு டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள். இயல் 2 படிச்சுட்டு இயல் 2 குரிய டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள். இந்த மாதிரி அட்டன் பண்ணுங்கள். எல்லா டெஸ்ட்டுமே நம்மளோட பிளேலிஸ்ட்டில் ஆட் பண்ணியிருப்போம். உங்களுக்கு கண்டிப்பாக என்ன பண்ணுவீங்க, நீங்கள் எப்போ படித்தாலும் அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சரி வாங்க பார்க்கலாம். இன்றைக்குரிய தேர்வு 7ஆம் வகுப்பு தமிழ் பருவம் 2ல் இருக்கக்கூடிய இயல் 3. ஓகேங்களா? பருவம் 2ல் இருக்கக்கூடிய இயல் 3. இந்த மாதிரி வீடியோ தேர்வாக தான் உங்களுக்கு கொடுப்போம். ஓகேங்களா? அதையும் சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். முதல் கேள்வி, வயல்வெளி உழவனின் உருவ வார்ப்பெனில், அதாவது வயல்வெளி உழவனுடைய உருவ வார்ப்பு எனில் ஈரமண் வீசம் வாசம் இருக்க வேண்டும் அதில் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வந்து பாடியிருக்கிறார். அவர் யார்? வயல்வெளி உழவனின் உருவ வார்ப்பெனில் ஈரமண் வாசம் இருக்க வேண்டும் அதில். இந்த அடிகளுடைய ஆசிரியர் யார்? காளமேக புலவர், தேனரசன், பாரதியார். ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் என்னன்னு பார்த்தோன்னா தேனரசன். ஓகேங்களா? தேனரசன் அவர்கள் தான் சொல்லியிருப்பாரு. இதோடைய பொருள் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து ஒருவேளை வயல்வெளியோட உழவனை வந்து ஒரு மாதிரி உருவமாக செதுக்குறீங்க இல்லை உருவமாக வரைகிறீங்கன்னா அதில் எப்படி இருக்கணுமா, ஈரம் மண்ணோட வாசம் வீசணுமா. ஏன்னா எப்பயுமே உழவன்றவன் வந்து அந்த வாசம் வந்து அவங்க உடம்புல இருந்துகிட்டே இருக்கும். ஓகேங்களா? அந்த மண்ணோட வாசனை எல்லாம் அது மாதிரி நீங்கள் வரைஞ்சாலும் அதில் அப்படியே அந்த தத்ரூபமான அந்த வாசனை கூட இருக்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் வரையணுன்ற மாதிரி என்ன பண்ணியிருப்பாரு, சொல்லியிருப்பார். நெக்ஸ்ட் பார்க்கலாம். மயிலும் மானும் வனத்திற்கு எதனை சேர்க்கின்றன? மயிலும் மானும் வனத்திற்கு எதனை சேர்க்கின்றன? வனப்பு, வனப்பு, வண்ணம் சேர்க்கின்றன. இதில் வந்து எது ஆன்சர்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் வனப்பு. வனப்பு என்னும் சொல்லின் பொருள் என்னன்னு பார்த்தோன்னா அழகு. ஸோ வந்து பார்த்தோம் அப்படின்னா வனப்பு என்னும் சொல்லின் பொருள் அழகு. இப்போ வந்து மேட்ச் பண்ணி பாருங்கள், ஈஸியாக தெரியும். ஓகேங்களா? மயிலும் மானும் இந்த வனம், வனம்னா இந்த வனம் என்ன காடு. ஓகேங்களா? ஸோ காட்டிற்கு என்ன சேர்க்கிறது அப்படின்னா வனப்பு, அழகை சேர்க்கிறது. மயிலும் மானும் காட்டிற்கு அழகை சேர்க்கிறது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின், திருவானைக்கா உலா என்னும் நூலின் ஆசிரியர் யார்? திருவானைக்கா உலா என்னும் நூலின் ஆசிரியர் யார்? காளமேக புலவர், தேனரசன், பாரதியார். ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் பார்த்தோன்னா காளமேக புலவர். ஓகேங்களா? திருவானைக்கா உலா என்னும் நூலுடைய ஆசிரியர் பார்த்தோம் அப்படின்னா காளமேக புலவர். நெக்ஸ்ட் பார்க்கலாம். நான்காவது கேள்வி, சித்தனவாசல் என்னும் ஊரில் எந்த ஓவியத்தை காணலாம்? சித்தனவாசல் என்னும் ஊரில் எந்த, அதாவது சித்தனவாசல் அப்படின்னு சொல்லிட்டு பொதுவாக கேள்விப்பட்டு போகலாம், அங்கே எந்த இது வந்து காணலாம்னு கேட்டிருக்காங்க. துணி ஓவியம், சுவர் ஓவியம், குகை ஓவியம், ஓலைச்சுவடி ஓவியம். ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் சுவர் ஓவியம். சுவர் ஓவியம்ன்ற டாப்பிக்கில் தெளிவாக சொல்லிருப்பாங்க. சித்தனவாசல் என்னும் ஊரில் எங்களை காணலாம்ன்ற ஒரு லைன் வரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு, எழுத்தொழில் அம்பலம் அப்படின்றது எந்த பொருளில் வருகிறது? எழுத்தெழில் அம்பலம் என்னும் வார்த்தை எதனை குறிக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓவியம், ஓவியம் வரைபவர், ஓவியக்கூடம், இது மூணில் எதை வந்து எழுத்தெழில் அம்பலம் அப்படின்ற வார்த்தை வந்து குறிக்கிறது? ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் ஓவிய கூடத்தை தான் வந்து இந்த வார்த்தை குறிக்கிறது. நெக்ஸ்ட் கொஷின், கலம்காரி ஓவியம் என்று அழைக்கப்படுவது எந்த ஓவியம்? இதுக்கு ஆப்ஷன்ஸ் இருக்காது. ஓகேங்களா? ஒரு சில கொஷின்ஸ்க்கு வந்து நான் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்க மாட்டேன். ஓகேங்களா? ஓகே, கலம்காரி ஓவியம் என்று அழைக்கப்படுவது எந்த ஓவியம்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் பார்த்தோன்னா துணி ஓவியம். துணி ஓவியம் தான் நம்ம கலம்காரி ஓவியம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். உவேசா நூலகம் எந்த ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது? உவேசா நூலகம் எந்த ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது? 1860, 1869, 1942. ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் என்னன்னு பார்த்தோன்னா 1942ஆம் ஆண்டு தான் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. 1869 கீழ்திசை சுவடிகள் நூலகம் ஏற்படுத்தப்பட்டிருக்கும். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். 42 தான் வேற என்ன நடக்கும்னா வெள்ளையனே வெளியேறு இயக்கம் நடக்கும் ஆகஸ்ட் 8ஆம் தேதி. ஓகேங்களா? ஆகஸ்ட் 8ஆம் தேதி வெள்ளையனே வெளியேறு இயக்கம் 1942. நெக்ஸ்ட் பார்க்கலாம். எட்டாவது கேள்வி, மதுரை மாநகரின் எந்த பகுதியில் காந்தி அருங்காட்சியகம் அருகில் உலக தமிழ்ச்சங்கம் நிறுவப்பட்டுள்ளது? மதுரை மாநகரின் எந்த பகுதியில் காந்தி அருங்காட்சியகத்தின் அருகில், அருங்காட்சியகம் அருகில் உலக தமிழ்ச்சங்கம் நிறுவப்பட்டுள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்க்கலாம். இதுக்கு ஆப்ஷன்ஸ் இருக்காது. ஓகேங்களா? ஆன்சர் பார்க்கலாம். தல்லாக்குளம் பகுதிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த காந்தி அருங்காட்சியகம், அதுக்கும் பக்கத்தில் தான் வந்து உலக தமிழ்ச்சங்கமானது நிறுவப்பட்டிருக்கும். ஓகேங்களா? எதுக்கு பக்கத்தில்? மெயினாக மதுரை மாநகரில் தல்லாக்குளம். ஓகேங்களா? தல்லாக்குளம் பகுதியில் தான் என்ன பண்ணியிருப்பாங்க, தல்லாக்குளம் பகுதியில் இருக்கக்கூடிய காந்தி அருங்காட்சியகம் பக்கத்தில் உலக தமிழ்ச்சங்கத்தை நிறுவியிருப்பாங்க. நெக்ஸ்ட் நைன்த் கொஷின், உடன்பாடு என்பது எந்த வகை தொழிற்பெயர்? உடன்பாடு என்பது எந்த வகை தொழிற்பெயர்? விகுதி பெற்ற தொழிற்பெயர், முதல்நிலை தொழிற்பெயர், முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் பார்த்தோன்னா ஆன்சர் முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர்னு வரும். ஓகேங்களா? ஓகே, பாருங்கள், இது எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கணும்னா, விகுதி பெற்ற தொழிற்பெயர் அப்படின்னா உடன்படுதல், அந்த தள் இல்லைன்னா அல் அந்த மாதிரி விகுதி வச்சு வந்திருக்கும், அதுதான் வந்து விகுதி பெற்றது. அப்போ இது வராது, ஏன்னா அங்கே தள்ளுன முடியலை. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா முதல்நிலை தொழிற்பெயர். முதல்நிலைனா சிம்பிளாக இருக்கும், உடன்படு அப்படின்னு வந்தால் அது முதல்நிலை. இந்த இடத்துல உடன்பாடு அந்த எழுத்து வந்து நீட்டு வந்திருக்கு. ஓகேங்களா? அப்போ முதல்நிலையிலேருந்து திரிந்து, திரிந்துனா மாறி வந்திருக்கு. ஓகேங்களா? உடன்படு அப்படின்றதுலேருந்து உடன்பாடு அப்படின்றது மாறி வந்திருக்கு. ஸோ இதோடைய ஆன்சர் பார்த்தோன்னா முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். நெக்ஸ்ட் பார்க்கலாம். பத்தாவது கேள்வி, சாலையில் இரட்டை மஞ்சள் கோடு வரையப்பட்டிருந்தால் முந்துவதற்கு எக்காரணம் கொண்டும் வலது பக்க சாலையை பயன்படுத்தக்கூடாது என்பது பொருள். அதாவது சாலையில் நிறைய கோடுகள் போட்டிருப்பாங்க, வெள்ளை கோடு போட்டிருப்பாங்க, கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டுன்னு நிறைய கோடுகள்லாம் போட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ வெள்ளை கோடுகள் ஓரத்தில் நார்மலாக இந்த பாதசாரிகளுக்கெல்லாம் போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி நிறைய கோடுகள் இருக்கும். அதில் இரட்டை மஞ்சள் கோடு வரையப்பட்டிருந்தால் நாம எவ்வளோ இதாக இருந்தாலும் என்ன பண்ணக்கூடாது, முந்துவதற்கு வலது பக்க சாலையை பயன்படுத்தவே கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இது கரெக்டாக தப்பா? ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் இது சரி. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். 11வது கேள்வி, செய்தக்க செய்யக்கெடும் செய்தக்க செய்யாமை யானும் கெடும். இது வந்து எந்த அதிகாரம்னு சொல்லிட்டு உங்களுக்கு கேட்டிருக்கோம். நீங்கள் இதை கமெண்ட் பண்ணணும். ஓகேங்களா? செய்தக்க அல்ல செய்ய கெடும் அப்படின்னா செய்யக்கூடாததை செஞ்சாலும் அது வேஸ்ட்டு, செய்யத்தக்க செய்யாமை யானும் கெடும். செய்யத்தக்கதை நீங்கள் செய்யாமல் இருந்தாலும் வேஸ்ட்டு. ஓகேங்களா? ஸோ கெடும் அந்த மாதிரி. ஓகேங்களா? ஸோ இது எந்த அதிகாரம்னு சொல்லிட்டு நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? கெடும்னு சொல்லிட்டு இங்கே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? வேஸ்ட்டுன்ற மாதிரி. ஓகேங்களா? இது எந்த அதிகாரம்னு சொல்லிட்டு என்ன பண்ணுங்கள், நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். 10 மார்க்குக்கு நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க, 11வது கொஸ்டினுக்குரிய ஆன்சர் என்ன, உங்கள் பேர் என்ன, இதை மூணையும் சேர்த்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம டெலிகிராம் சேனலில் அதுக்கான ரேங்க் லிஸ்ட் உங்களுக்கு கொடுப்போம். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எப்பயுமே நம்ம என்ன பண்ணுவோம், ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் பின்னாடி ஏதோ ஒரு சிலபஸில் இருக்கக்கூடிய டாப்பிக்கை நம்ம என்ன பண்ணுவோம்னா ஒரு ரிவைஸ் மாதிரி பண்ணுவோம். ஓகேங்களா? ரிவைஸ் மாதிரி சொன்னோம் அப்படின்னா நம்ம ஏற்கனவே படிச்சதாக தான் இருக்கும், ஆனால் மறந்துருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கு பின்னாடி ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் ரிவைஸ் பண்ணும்போது ஈஸியாக தெரியும். அதுக்காக தான். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ வந்து நம்ம இந்த இதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மருத இள நாகனார் பற்றி பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இந்த வீடியோ நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்? மருத இள நாகனார். ஓகே, பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னா, இவர் வந்து ஒரு சங்ககால புலவர். மருதன் இளநாகனார்ன்றவர் சங்ககால புலவர். செகண்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னா, இவர் கலித்தொகையில் மருத திணையில் 35 பாடல்கள் பாடியிருக்கார். கலித்தொகையில் மொத்தம் வந்து அந்த 5 வகையான திணைகள் இருக்குல்ல, அதில் மருத திணையில் மொத்தம் எத்தனை பாடல்கள் இவர் பாடியிருக்காரு அப்படின்னா 35 பாடல்கள் மொத்தம் இருக்கிறதெவ்வளோ அந்த பாடல்கள் எல்லாத்தையும் பாடினது இவர் தான். ஓகேங்களா? இவர் வந்து மருத திணையில் பாடுவதில் வல்லவர் அப்படின்றனால தான் மருதன் அப்படின்ற பேரே இவருக்கு வந்திருக்கு. ஓகேங்களா? மருதன் இளநாகனார்னு அதனால தான் அழைக்கப்படுகிறார் அப்படின்ற ஒரு பாடலும் நமக்கு என்ன விஷயம், ஒரு ரீசனும் நமக்கு என்ன பண்ணிடுவாங்க, கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? மருதன் இளநாகனார் வந்து எழுதுனதை நம்ம புக்கில் இருக்கும்ல, அதில் வந்து சில சொல்லும் பொருளும், ஒரு நிமிஷம் இருங்க, சில சொல்லும் பொருளும் கொடுத்துருப்பாங்க. அந்த சொல்லும் பொருளையும் வந்து என்ன பண்ணிடலாம், ரிவைஸ் பண்ணிடலாம். அந்த 3 பாயிண்ட் அவரை பற்றி ப்ளஸ் அவர் எழுதின பாடலில் என்ன சொல்லும் பொருளும் இருக்குது, அது என்னென்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் இது உரு. உரு என்னும் சொல்லின் பொருள் அழகு. ஓகேங்களா? ஓகே, அடுத்து பார்த்தோம் அப்படின்னா வங்கம். ஓகேங்களா? அடுத்தது என்னது? வங்கம். வங்கம் அப்படின்னா கப்பல். ஓகேங்களா? வங்கம்னா என்னது? கப்பல். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா போல அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். போல அப்படின்னா என்னது? பிளக்க. போலனா என்னது? பிளக்க. அடுத்தது எல். எல் அப்படின்னா பகல். ஓகேங்களா? எல்னா என்னது? பகல். இது எல்லாமே மருத இளநாகனார் எழுதிய பாடலில் இருக்கக்கூடிய சொல்லும் பொருளும். ஓகேங்களா? ஓகே, அடுத்து பார்த்தோம் அப்படின்னா வங்கூல். அடுத்து என்னது? வங்கம் அப்படின்னா வந்து என்ன அப்படின்னா கப்பல். வங்கூல் அப்படின்னா காற்று. ஓகேங்களா? ஓகே, அடுத்து பார்க்கலாம் கோடு உயர். கோடு உயர் அப்படின்னா கரை உயர்ந்தன்னு அர்த்தம். ஓகேங்களா? கோடு உயர் அப்படின்னா கரை உயர்ந்த. அடுத்தது நீகான் அப்படின்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க. நீகான்னா நாவாய் ஓட்டுபவனை சொல்லுவாங்க. ஓகேங்களா? நீகான்னு யாரை சொல்லுவாங்க? நாவாய் ஓட்டுபவனை சொல்லுவாங்க. அடுத்தது மாட ஒள்ளெரி அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. மாட ஒள்ளெரி அப்படின்ற ஒரு வார்த்தை கொடுத்துருப்பாங்க. மாட ஒள்ளெரினா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கலங்கரை விளக்கம். ஓகேங்களா? மாட ஒள்ளெரினா என்னது? கலங்கரை விளக்கம். ஓகே, இதெல்லாம் வந்து என்ன அப்படின்னா அவரை பற்றின நியூஸஸ். ஓகேங்களா? இது இல்லாமல் நம்ம என்ன பண்ணலாம், இன்னும் ஒருத்தர் எதாச்சும் ஒரு ரிவைஸ் மாதிரி வந்து வேறு எதையும் பார்த்துலாம். ஓகேங்களா? இப்போ வேறு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இவர் பார்த்தீங்களா கம்பராமாயணத்தில் கம்பர் அவர்கள் எழுதியிருப்பார்ல, அதில் ஒரு சிலதை பற்றி பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ கம்பராமாயணம் சார்ந்த மற்ற போர்கள் என்னென்ன நடந்திருக்கு, அது எத்தனை நாள் நடந்திருக்குன்றதை பார்க்கலாம். ராமாயண போர் எத்தனை மாதங்கள் நடந்துச்சுன்னா 18 மாதம். ஓகேங்களா? ராமாயண போர் எத்தனை மாதம் நடந்துச்சு? 18 மாதம். மகாபாரத போர் வந்து 18 நாள்கள். ஓகேங்களா? அதுக்கும் இதுக்கும் பாருங்கள். ராமாயண போர் 18 மாதம், கிட்டத்தட்ட வந்து பார்த்தோன்னா 12 மாதம், அடுத்த 6 மாதம். ஓகேங்களா? கிட்டத்தட்ட 1.5 வருஷம் நடந்திருக்கு. ஓகேங்களா? எத்தனை வருஷம்? 1.5 வருஷம்.
மகாபாரத போர் 18 நாட்கள் நடந்திருக்கு. ஓகேங்களா? இதே செங்குட்டுவன் இருப்பார் பார்த்தீங்களா, அவர் வந்து வடநாட்டு மீது போர் தொடுத்து போயிருப்பார். அது 18 நாளிகைகள் நடந்திருக்கும். ஓகேங்களா? இது என்ன, ஏன்னா எல்லாமே என்னது 18 18னே வரும், ஈஸியாக ஞாபகம் வச்சுக்க முடியும். ஓகேங்களா? ஸோ எக்ஸாமில் மேட்சில் கேட்டாலோ எதுலையோ கேட்டாலும் நம்மளுக்கு மேட்ச் பண்ண தெரியணும். ஓகேங்களா? இதில் ராமாயண போர் வந்து 18 மாதம், மகாபாரத போர் 18 நாள், செங்குட்டுவனோட வடநாட்டு போர் பார்த்தோன்னா 18 நாளிகைகள். இது மூணு ஈஸியாக என்ன பண்ணலாம், நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? ஓகே, இதுக்கு முன்னாடி இருக்கிறது ஒன்று சொல்ல மறந்துட்டேன். தேவருக்கும் அசுரருக்கும் போர் நடந்திருக்கும். தேவ அசுர போர்னு ஒன்று இருக்கும். ஓகேங்களா? தேவ அசுர போர் அப்படின்னு சொல்லி ஒரு போர் நடந்திருக்கும். அது 18 வருஷம் நடந்திருக்கும். ஓகேங்களா? அது எத்தனை வருஷம்? 18 வருஷம். பாருங்கள், அப்போ 18 வருஷன்றது தேவ அசுர போர், 18 மாதம் அப்படின்றது வந்து ராமாயண போர். ஓகேங்களா? 18 வருஷம் மாதன்றது, 18 நாள் அப்படின்றது வந்து பார்த்தோன்னா மகாபாரத போர், 18 நாள்ன்றது மகாபாரத போர், 18 நாளிகைகள். ஓகேங்களா? 18 நாளிகைகள் அப்படின்றது என்ன போர் அப்படின்னு பார்த்தோன்னா செங்குட்டுவனோட வட போர். ஓகேங்களா? செங்குட்டுவனுடைய வட நாட்டு போர். ஓகேங்களா? ஓகே, நம்ம வந்து நெக்ஸ்ட் இதில் நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நியூஸஸும் அண்ட் டெஸ்ட்டோட நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.